ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான கருப்பு உளுந்து சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் வானலை வச்சு கருப்பு உளுந்தை 2 மினிட்ஸ் வறுத்து எடுத்துக்கலாம். வறுந்தத பிறகு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்தது குக்கரை வச்சு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, ஜீரகம் இது எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொஞ்ச நேரம் கிளறி விட்டுக்கினே இருக்கலாம். அரிசியும் உளுந்தையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்து குக்கரில் கொட்டி இருக்கலாம். கிளறி விட்டுக்கினே இருக்கலாம். நல்லா 2 நிமிஷம் கிளறி விட்டுக்கினே இருக்கலாம். கிளாஸ் அரிசியும் போட்டோம், ஒரு கிளாஸ் உளுந்தையும் போட்டோம். அதுக்காக 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கின்னு மூடியை போட்டு மூடி விட்டுக்கலாம். சாதம் வேகிற வரைக்கும் ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கலாம். அடையை தட்டி எண்ணெயில் போட்டுக்கலாம். தாங்க சத்தான உளுந்து சாதம் ரெடி. வாங்க சாப்பிடலாம். இது ஹெல்த்தியான சாதங்க, ரொம்ப நல்ல சாதம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.